அப்படி இந்த வெள்ளச்சாமிக்கு எத்தனை பேருனா என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட செத்தாலும் என்னோடன்னு சத்தியம் பண்ணி கொடுத்த சண்டாளி வெள்ளையம்மா, உன்னுடைய கட்டதா அழிஞ்சு போச்சு இந்த உலகத்துல.
அதுதான் நினைச்சேன். ஆமா,
உன்னுடைய ஆவுச நீதி நேர்மை நம்ம இருவருக்கு அந்த உத்தக்குடி மேடு புறநைக்கிற அமர்ந்திருக்க சங்கமதுல அமர்ந்திருக்க முடியும் மதுரை வாண்டி முடியுமா அம்மாக்கு அரைக்கிழம் கொடுத்தது உண்மையாக இருந்துச்சுன்னா உங்க கதையை படிக்க போற பிள்ளைங்கம்மா. ஏன்னா பெண்கள்லாம் குலவே போட தெரியும். ஆட வாங்குற சம்பளத்தை கூட
கொஞ்சம் கைதட்டி கைதட்டி குழம்பு எடுக்குமா
ஏக்கா
ஆளுக்கு 10 10 ரூபாய் பிரிச்சு கொடுத்துட்டு போறேம்மா. குலவு போடுங்கம்மா.
அக்கோ.
ஏக்கா எங்களுக்காக எனக்காக கை தட்டுங்க பார்க்கலாம். இல்லை கை தட்டுங்க, கை தட்டுங்க, தட்டுங்க, வெக்கப்பட வேண்டாம், கை தட்டுங்க.
வந்த சாமியெல்லாம் மண்டிக்கிட்டு பொறுமையா ஆடு சாமி.
ஆமாம்,
உன்னால ஆட முடியலனா கூட உட்காந்து கூட ஆடு. போடு மண்டியை.
ஒரு நிமிஷம், இந்த ஏன் நீங்க எல்லாம் கைதட்டு ஒரு
எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம், சொன்ன உடனே கை தட்டுவாங்க. நேற்று ஒரு ஊருக்கு போன சொன்னா போதும்.
இல்லை என்னை பார்த்தோன்னே அப்படி
கை தட்டு, கை தட்டு, டேய்
ஏன்னா பெண்களே நாடகத்தை வச்சு விட்டு நீங்களே சிரிக்கலாமா? குலவு போடுங்க மேமா,
கை தட்டு.
சாமி நாடகம் தானே.
குலவு போடுங்க. வெள்ளையமாள் வெள்ளச்சாமிக்கு பிடிச்சது குலவு சத்தம் கும்மி சத்தம் தான்.
ஆமா
அப்படி வெள்ளையம்மாளுடைய கதையை படிக்க போறேன். வெள்ளையம்மா எங்க இருந்தாலும் சரி, உன் வெள்ளச்சாமி நான் கூப்பிடுறேனா இல்லையா, இந்த கூட்டத்தை எங்கன ஒளிஞ்சிருந்தாலும் சரி, வா பாக்களை என் கூப்பிட்ட குரலுக்கு
ஆமா, ஓடி வா.
ஆடி
போடு சாமி. மற்ற சாமியில மண்டையை போடு. மண்டிட்டு முன்னுடைய முறையான ஆட்டத்தை ஆடு போடு. உன்னால ஆட முடியலன்னா கூட உட்காந்து ஆடு. உனக்காக தானே இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். போடு மண்டிய.
மண்டியை போடு.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா,
ஏ வெள்ளையம்மா வாடி வாடி,
அடியே
அடியே சண்டாடி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சு சாய
எங்கன உட்காந்துருக்க வா.
ஆடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
தொன்னா. அடியே சண்டாளி,
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சு சாயச்சேலு.
அடி நீ 7 பேரு உடன் மீறந்த, 7 பேரு உடன் மீறந்த, அடியே சண்டாடி வெள்ளையம்மா,
ஏய் ஓடி வா, ஓடி வா.
ஏ இளங்கிளியே ஓடிவாடி.
ஏய்
அடி 7 பேர் உடன் பிறந்த
முடியா பார்க்கலாம்.
ஏய்,
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இளங்கிளியே ஓடி வாடி.
அடி உனக்கு சாலைகில ரெண்டும் மரம், மன்னாரப்பட்டி சாலைகில ரெண்டும் மரம்,
ஆமா சாமி வா,
ஆமா,
அடியே சண்டாடி வெள்ளையம்மா, உனக்கு சமத்தாடோ வச்சம் மரம்.
எந்திரிச்சு வா. ஏய்
அடி சாலையில 2 மரம், வண்ணாரப்பட்டி சாலையில 2 மரம்.
முடியா பார்க்கலாம். எங்க இருக்கிற?
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, சமத்தாறு வச்ச மரம். கைதட்டு கைதட்டு.
அடி உனக்கு வரண்ட புளிய மரம், அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், அடியே சண்டாடி வெள்ளையம்மா,
எந்திரிச்சு வா.
நீ நாடோ நந்தவனா.
அடி பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ பந்தாடும் நந்தவனம்.
முடியாக்கலாம் எங்க இருக்கிற? அடி உனக்கு சுருட்ட புளிய மரம்,
ஏ டேய் டேய் டேய்
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
உன்னைத்தான் கூப்பிடுறேன்.
ஏய்,
அடியே சன்னாடி வெள்ளையம்மா உனக்கு சொல்லநாடோ நந்தவனா.
வா, நாடகத்தை நீ வா.
அடி உனக்கு சுருட்ட புளிய மரம்,
சிரிக்காதீங்கம்மா, சிரிக்காதீங்க,
அடி வெள்ளையம்மா உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்.
கேலி கிண்டல் பண்ணாதீங்க.
சண்டாளி வெள்ளையம்மா நீ சூதாடும் நந்தவனம்.
அடி உனக்கு வெள்ளையில ரவக்கடி, வெள்ளையில ரவக்கடி.
ஏய்
அடியே சன்னாடி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமா அரங்கடி.
வாடி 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 இந்த கூட்டத்துல.
அடி உனக்கு வெள்ள ரவுக்கையடி சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதமாய் ஆடையடி.
முடியாவாக்கலாம். பெண்கள் இத்தனை தாய்மாருக்கு கொஞ்சம் குழவு போட தெரியாதம்மா, குழவு போடுங்கம்மா,
அம்மா கொஞ்சம் கொலை விடுங்கம்மா,
சம்பளம் வேணாலும் தர்றேன், எங்க சம்பளத்துல கூட கை தட்டுங்க, கை தட்டு, கை தட்டு.
எனக்கு மட்டும் வைக்க.
கைதட்டுங்கம்மா.
Hello hello.
அடிகருப்பு நல்லோ சண்டாளி திருப்பத்தூரா,
திருப்பத்தூரா
ஏய் திருப்பத்தூரம் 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 திருப்பத்தூரம்
திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா. அடி அச்சடிச்சு உனக்கு சாய துண்ணா.
அருப்புக்கோட்டை அடடா திருப்பத்தூரம் திருப்பத்தூரம் திருப்பத்தூரம்.
ஏ திருப்பத்தூரா, திருப்பத்தூரா.
வாடா வாடா.
அடியே அச்சடிச்ச வெள்ளையம்மா சாயச்சேலே
அடி ஏழு பேரு வெள்ளையம்மா உடன் மீறந்த,
உடன் பிறந்த
உடன் பிறந்த உடன் பிறந்த
அடி உடன் மீறந்த. அடி இளங்கிளியே சண்டாளி ஓடி
அட ஏழு
ஏழு
வாடி.
பேரு சண்டாளி.
பேரு வெள்ளையம்மா உடன் பிறந்த உடன் பிறந்த இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
அடி உடன் மீறந்த, அடி உடன் மீறந்த. அடி சாலையிலே வெள்ளையம்மா ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம்
அடி சருக்காரி உனக்கு பச்சம் மரம்.
அடி சாலையிலே அடடா ரெண்டு மரம் ரெண்டு மரம் சமத்தாறு வெள்ளையம்மா வச்ச மரம்.
அடி ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம். அடி பரட்ட நல்ல சண்டாளி புளிய மரம், உனக்கு புளிய மரம், அடி புளிய மரம்.
ஏ ஏ புளிய மரம் புளிய மரம்
அடி வந்தடிக்கும் உனக்கு நந்தவனம்.
அட பரட்ட நெல்லு அடடா புளிய மரம் புளிய மரம் பந்தாடும் வெள்ளையமனந்தவனம்.
ஏ புளிய மரம், ஏ புளிய மரம். அடி வெள்ளகில சண்டாளி ரவக்கை அடி உனக்கு ரவக்கை அடி, அடி ரவக்கை அடி, அடி விதவிதமா விளைய மாறங்கடி.
ரவிகையடி ரவிகையடி அடி வெள்ள நல்ல வெள்ளையம்ம ரவிக்கையடி ஏ ரவிக்கையடி விதவிதமா வெள்ளையம்மா ஆடையடி.
ஏ ரவக்கை அடி, ஏ ரவக்கை அடி. சாலகில ரெண்டு மரம் உனக்கு சரக்கா.
வச்ச மரம்.
அடகுல ரெண்டு மரம் சமத்தாறு வச்ச மரம்.
வரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடும் நந்தவான. அப்படி சாலைக்குள்ள ரெண்டு மரம், சரக்கார் வச்ச மரம். ஏம்மா உங்களுக்கு யாருக்குமே குலவு போட தெரியாதா?
இது போடுவாங்க.
என்னம்மா கை தட்டுறவங்க இல்லை கை தட்டுறவங்களும் என்னம்மா கை வலிக்காம தட்டுறீங்க?
ஏன்னா கைக்கு வலிக்காம இல்லை வாய்க்கு வலிக்காம சோத்துக்கு வலிக்காம சாப்பிட முடியாதுல்ல.
எனக்கு காது.
எல்லாத்துக்கும் வேலை கொடுத்தாதே வயிறார சாப்பிட முடியும்.
என்ன
சொல்றது என் கடமைக்கு நான் சொல்லிட்டேன்.
ஆமா,
உங்களுக்காக நான் சொல்றேனே, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
தெய்வத்துக்காக கை தட்டுங்க நீங்க.
விடிய வரைக்கும் தட்ட சொல்லல, ஒரு 10 நிமிஷம் கை தட்டுங்க.
அவ்வளவுதான்.
சொல்றது என் கடமை நான் சொல்லிட்டேன். எனக்கு என்ன பண்றது? நான் வந்தேன்னா என் வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். அப்படி இருந்தாலும் என் வெள்ளையம்மா குளிக்கணும்னா ஒரு மஞ்சள் இல்லை இரண்டு மஞ்சள் இல்லையா, ஏழு அடுத்த மஞ்சள் போட்டு குளிக்கக்கூடியவ எப்படி தெரியுமா?
ஆமா, அடடே எப்படி
அடி அஞ்சும் மஞ்ச சண்டாடி இறக்கும் மஞ்ச, அடி இறக்கும் மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேலோ.
அரக்கு மஞ்ச அரக்கு மஞ்ச
அஞ்சு மஞ்சே சண்டாளி அரக்கு மஞ்சே அரக்கு மஞ்சே அழகழகா சண்டாளி குளிக்கு மஞ்சே.
அடி இறக்கும் மஞ்ச, அடி இறக்கும் மஞ்ச, அடி கொட்டும் மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச, அடி குடகும் மஞ்ச, அடி கொள்ள நல்லோ சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ.
ஏ ஏ ஆமா சொல்லு.
அடி கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச
அடி குடகும் மஞ்ச,
ஏ ஏ
ஏ குடகு மஞ்ச
அடி குடகும் மஞ்ச,
ஆமா சொல்லு.
கொள்ளிடத்து வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
அடி ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச,
இலகு மஞ்ச
இலகு மஞ்சே
அடி இளைய மஞ்ச, அடி இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழேலோ.
இளைய மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இலகு மஞ்ச இளைய மஞ்ச இளங்கொடியால் சண்டாளி குளிக்கு மஞ்ச
அடி இளைய மஞ்ச, அடி இளைய மஞ்ச, அடி கோடாளிதான் வெள்ளையம்மா கொண்ட ஓட்டி,
ஆமா சொல்லு.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு
அடி கொண்ட ஓட்டி, அடி கோயிலுக்கு வெள்ளையம்மா போறவாளா.
அடி கோடாளி கோடாளி கொண்டு போட்டு ஏ கொண்ட போட்டு கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பிள்ளை ஏழேலோ.
அடி கொண்ட ஓட்டி, அடி கொண்ட ஓட்டி, அடி சின்ன சின்ன சண்டாளி நட நடந்து,
ஏய்
ஏ ஏ
அடி நட நடந்து, அடி சித்திரம் போல் சண்டாளி போறவாளா ஏழேலாம்.
நடை நடந்து சின்ன போலே அடடா நடை நடந்து ஏ நடை நடந்து அங்கரமா வெள்ளையம்மா போற பிள்ளை ஏழேலோ.
ஏ நட நடந்து, ஏ நட நடந்து, அடி அஞ்சு மஞ்ச கரக்கு மஞ்ச உனக்கு அரியறியா உனக்கு மஞ்ச.
அஞ்சு மஞ்ச அரைக்கு அழகாக கூத்து மஞ்ச.
மஞ்சள் ரக்கும் மஞ்ச ஆடி அழகு கண்ணி குளிக்கும் மஞ்ச.
அடியே கொட்டு மஞ்ச குடகு மஞ்ச உனக்கு கொள்ள நல்லோ சரக்கு மஞ்ச. அப்படி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொட்டு மஞ்ச குடகு மஞ்ச கல்லெடுத்து சரக்கு மஞ்ச ஏழு மஞ்ச இளைய மஞ்சன்னு மஞ்ச போட்டு குளிச்சு விளையமா கோடாலி குண்டை போட்டு கல்ல நிறைய மல்லிகைப்பூ வச்சு வந்தானா எப்படி இருப்பா தெரியுமா?
ஆமா ஆமா சரி, எப்படிங்க?
அதுக்கு முன்பதாக அந்த உத்தங்குடி மேடு ஊரணைக்கரையோர சங்கம் முதல் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி தெய்வத்தை அழைச்சிட்டு அதுக்கு பிறகு இந்த பாண்டிமுனிக்கு உத்தனை ஆள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துருவோம்னா
ஆ ஆமா ஆமா, இந்த பாண்டிமணிக்காவது கை தட்டுங்க கொஞ்சம் கோவிச்சுக்காம.
ஒரு நாளைக்கு 1000 கிடா காவி குடிக்கிறது ஒரு உண்மையாக இருந்துச்சுன்னா, அந்த தாய் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நீ மொட்டை கோபுரம் காத்தது உண்மை இருந்துச்சுன்னா பாண்டி, உன்னுடைய பேரை
ஆமா,
இல்ல ஜோரா கைதட்டு கைதட்டு.
சொன்னாலே ஆடாத வேலை ஆடும், ஓடாத வேலை ஓடும்.
நம்மளை பிடிச்ச பாவமெல்லாம் போகணும்னா எல்லா பேரும் ஜோரா கைதட்டுங்க எங்களுக்காக.
இன்னைக்கு ஆடி மாதம் கழுவாடி அருமையான ஒரு நாள், எல்லாம் கை தட்டுங்க.
ஆமா, கழுவாடி
மற்ற சாமியில மண்டி போடு சாமி, போடு மண்டி, போடு மண்டியை. உன்னை எப்போ எந்திரிக்க சொல்றேன்னு அப்பதான் எந்திரிக்கணும்.
என்னமோ
என் சொல்லு கட்டுப்பட்டாரும் அந்த போடு மண்டியை,
கொசு தட்டுற மாதிரி அப்படி தட்டுறீங்களே, சத்தம் எதுவுமே ஒன்றும் கேட்கல.
போடு சாமி போடு, ரெண்டு பேரும் மண்டியை போடு. எந்திரிக்க கூடாது.
தட்டு இங்க பாருங்க.
எப்போ எந்திரிக்க சொல்றோன்னு அப்பதான் எந்திரிக்கணும்.